அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவிதையோடு உறவாடு எனும் நம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம சேனலில் நாம் எடுத்திருக்கக்கூடிய கவிதையுடைய கருப்பொருள் விவசாயம் காப்போம். சாயம் போகாத வெள்ளை பூக்கள் எங்கள் விவசாயிகள். பயிரினை முளைக்கச் செய்ய உயிரினை கொடுக்கும் வீரத் தலைவர்கள் எங்கள் விவசாயிகள். பட்டினி போடாத அட்சய பாத்திரங்களாய், பட்டினியே போடாத அட்சய பாத்திரங்களாய் வாழ்ந்து மகிழ்பவர்கள் எங்கள் விவசாயிகள். சேற்றில் விழுந்து புரண்டாலும் சோற்றினை நமக்கு தரும் நிஜ உலக தெய்வங்கள் எங்கள் விவசாயிகள். காலை சூரியனை எழுப்பிவிட்டு, காலையில் எழும் சூரியனை எழுப்பிவிட்டு, கழனி காட்டில் வியர்வை விட்டு, களத்து மேட்டுக்கு நெல்லை தந்து உழைத்து உழைத்தே ஓடாய் போனவர்கள் எங்கள் விவசாயிகள். இயற்கை உரம் தனை மண்ணிலிட்டு இயற்கை உணவினை உயிர்களுக்கு தந்து உணவோடு உணர்வினை ஊட்டும் தாய்க்கு நிகரானவர்கள், அந்த தாய்க்கு நிகரானவர்கள் எங்கள் விவசாயிகள். வயல்வெளியே அவர்கள் வாழ்வு, வயல்வெளியே அவர்கள் வாழ்வு, வான்மழையே அவர்கள் பிள்ளை, வளர்ந்த பயிரே அவர்கள் சொந்தம், உழைத்த உழைப்பு மட்டுமே அவர்கள் மூலதனம். இன்று அவர்கள் நிவாரணம் கேட்டு போராட்டம், அரை நிர்வாண நிலையிலும் போராட்டம், முற்றுகை செய்து போராட்டம், முற்றும் துறந்த போராட்டம், ஒற்றுமையோடு போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், ஏர் ஓட்டியவனின் போராட்டம், பார் போற்றிடும் போராட்டம், தீக்குளிப்பு போராட்டம், தீர்வு வேண்டி போராட்டம், தீரா பணியிலும் போராட்டம், பிரச்சனைகள் தீர வேண்டியே போராட்டம். விதைத்தவன் விலையை நிர்ணயிக்க கூடாதா? விதைத்தவன் விதையை நிர்ணயிக்க கூடாதா? உழைத்தவன் உயர வழி கிடையாதா? நாற்று நட்டவன் குரல் நாட்டை ஆள்பவர்களுக்கு கேட்கலையா? அவர்களின் அழுகுரல் கேட்கத்தான் நாட்டில் ஆள் இல்லையா? வேளாண்மைக்கு சட்டங்கள் வேண்டுமா? வேளாண்மைக்கு சட்டங்கள் வேண்டுமா? வேளாண்மையை காக்க இந்த அரசுகள் முயல வேண்டாமா?
கோடி கைகள் இணைந்த பின்னும், தலைநகரில் கோடி கைகள் இணைந்த பின்னும் கோரிக்கைகள் கேட்க வேண்டாமா? கோடிகள் உள்ளவருக்கே கொள்ளை லாபம் போய் சேரணுமா? கோடிகள் பல உள்ளவருக்கே கொள்ளை லாபங்கள் போய் சேரணுமா? உலகம் சுற்ற நேரம் உண்டு, உலகம் சுற்ற உங்களுக்கு நேரம் உண்டு, உழவர் காக்க நேரம் இல்லையா? உலகத் தலைவர்களை வாழ்த்த மனமுண்டு, உலகத் தலைவர்களை வாழ்த்த மனமுண்டு, உழைத்து கழைத்த உள்ளவர்கள் துயரம் தெரியலையா? தலைநகருக்கு வந்த பின்னும், எங்கள் விவசாயிகள் எல்லாரும் தலைநகருக்கு வந்த பின்னும் அவர்கள் தலையெழுத்து மாற வேண்டாமா? விவசாயமே தலைமை தொழில் என்பதை இந்த அரசுகள் அறிய வேண்டாமா? விவசாயமே தலைமை தொழில் என்பதை இந்த அரசுகள் அறிய வேண்டாமா? ஏறுபூட்டிய விவசாயி, தினந்தோறும் ஏறுபோட்டிய விவசாயி தெருவில் நின்று போராடினால் சோறு உண்ண வழியின்றி நாமும் தெருவுக்கு வந்திடுவோம். தெருவுக்கு வந்த பின்னாலே வாழ வழியின்றி உயிர் விடுவோம். விலைமதிப்பு அதிகம் உள்ள தங்கத்தை, விலைமதிப்பு அதிகம்தான் என்றாலும் உள்ள தங்கத்தை உண்ண முடியாது. வைரமே என்றாலும் அது வயிற்றுப்பசி தீர்க்காது. பணம் பத்தும் செய்யும் என்றாலும், பணம் அது பத்தும் செய்யும் என்றாலும் பயிரை போல அது உலக உயிர்களை அது காக்காது. உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது. உழுதவனை அழ வைத்து பார்த்தால், உழுதவனை அழ வைத்து பார்த்தால் உலகில் உயிர்கள் வாழாது. முதலில் விவசாயியை காப்போம். முதலில் நாம் விவசாயியை காப்போம், பின்னர் விவசாயத்தை காப்போம். ஒன்றுபடுவோம், இரண்டையும் காக்க குரல் கொடுப்போம், அவர்கள் நலம் காக்க. நன்றி.